Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவும் முத்துப்பாண்டியும் மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வீரா அவங்களோட பெரியப்பா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதவு தட்டியும் ரொம்ப நேரம் ஆச்சு, கதவு திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பெரியம்மா, நீங்கள் எப்போதும் டான் டான்னு வந்துடுவீங்க, ஏன் இன்னைக்கு ரொம்ப தாமதமாக இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே 2 பேர் இருக்காங்க, அவங்க எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இல்லை வீரா நீ அப்புறம் வா அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சு வைக்க பார்க்குறாங்க. என்ன பெரியம்மா, வீட்டு வாசலோட வந்து என்றைக்குமே அமுச்சு வைக்க மாட்டீங்களே, தள்ளுங்க, நான் பெரியப்பாவை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்ன பெரியப்பா எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது அவங்க கூட 2 பேர் இருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வீரா எதுவுமே தெரியாத போல. ஏன்னா ஆல்ரெடி முத்துப்பாண்டியும் நம்ம வீரலட்சுமியும் அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. ஓ, இவங்க இங்கே தான் இருக்காங்களா? இப்போ நான் என்னோட புத்திசாலித்தனத்தை காட்டுறேன். இவங்க புதுசாக நம்ம வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க. அப்படிங்களா? அப்போ நான் சரி சரிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா உன்னோட வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அதெல்லாம் ஜரூரா சூப்பராக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா உட்காருங்கண்ணே. என்னண்ணே எப்போ பார்த்தாலும் பெரியப்பானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படியே உட்கார வேண்டியது தானே, பெரியப்பா வாங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வீரலட்சுமி எதுவுமே வந்து சம்மந்தப்படுத்திக்காம புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பெரியம்மா குங்குமம் எடுத்துகிட்டு வாங்க, எப்போதும் வீட்டுக்கு வந்தால் கொடுப்பீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, சரி அண்ணன் உங்களை வந்து அப்புறமேட்டு வந்து பார்க்குறேன்னு சொன்னிச்சு, அண்ணன் இது மாதிரி சொல்ல சொன்னிச்சுன்னு ஒரு தகவலை வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரி பெரியம்மா நீங்கள் பத்திரமா வந்து இருந்துக்கங்க, கதவை தாப்பா போட்டுக்கங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் நான் வந்து உங்களை அப்புறமேட்டு வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. இப்படி தான் நீங்கள் 2 பேரும் இருக்கணும், எந்த உண்மையும் யார்கிட்டையும் சொல்லாத மாதிரி இருந்தீங்கன்னா நாங்கள் மட்டுக்கும் பேசாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு இருப்போம், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடு தாண்டா சரியான பாதுகாப்பு நமக்கு அப்படின்னு அவங்க 2 பேரும் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வெளியில் வந்தோடனே அந்த பொண்ணு ஏதாவது யாருக்காவது ஃபோன் அடித்து சொல்லுதான்னு சொல்லி பார்க்கலான் இருக்காங்க. வீரா ஆல்ரெடி பைக்கில் தான் வந்திருக்காங்க. மிரரில் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து ஜன்னல் வழியாக பார்க்கறது வந்து தெரிஞ்ச உடனே பைக் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. அந்த இடத்துல பக்கத்து தெரு வந்த உடனே ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம எசுக்கியோட ஹஸ்பண்ட் முத்துப்பாண்டிக்கு. என்ன வீரா, இது மாதிரி உங்கள் அக்கா கேட்டுக்கிட்டே இருக்கா அந்த விஷயத்த வாங்கிட்டு வந்ததை, ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் தான் கண்டுபிடிக்கவே முடியல. மாமா எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு. என்ன சொல்கிற வீரா, அவங்க 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் தான் இருக்காங்க. வைகுண்டத்தோட அண்ணன் இருக்காங்களே, எனக்கு பெரியப்பா முறை, உங்களுக்கும் முறை தான். ஆமாம் என்னோட மாமா அவர் வீட்டில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, என் தாய் மாமா வீட்லேயும் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. அந்த இடத்துல எங்கே வீரா இருக்காங்க? நான் தான் சொன்னேனே உங்கள் தாய் மாமா வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு 2 பேரும் கேஷுவலாக வராங்க.
கதவை தட்டுறாங்க. என்ன ஆச்சு திருப்பியும்? வீரலட்சுமி வந்து சொல்லிட்டு போனாலே அண்ணங்காரன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவானே. என்னையா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் இவ்வளோ அன்பா பாசமாக இருக்காங்க, உங்களை நொடிக்கு நொடி பார்க்காம இருக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு தான் வந்து நிற்கிது. என்னடா திருப்பியும் அந்த பொண்ணு தான் வந்து நிற்கிது. கதவை திறனோன்னே அப்படியே வந்து டக்குன்னு கதவை திறக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து ஒளிஞ்சிக்கங்க, நான் கதவை வந்து சாத்தலை. டக்குன்னு கொஞ்சம் நேரத்தில் பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, நீங்கள் அவங்கள வந்து பார்த்துக்கங்க நல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமி வேறு லெவலில் திட்டம் போட்டு கொடுத்துருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படின்னு பார்த்து சும்மா எப்போ பார்த்தாலும் பெரியம்மா கதவை தாப்பா போட்டுக்கிட்டே, இல்லைம்மா கதவை தாப்பா போட்டுடலாம், நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக ரெண்டு பேரும் வந்து இருக்கீங்க, அதுக்கு மேலே என்ன, நான் சும்மா தான் வந்துட்டு போகலான்னு பார்த்தேன், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டேன், அதனால தான் சொல்லிட்டு போனான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. உடனே பெரியப்பா பெரியம்மா நீங்கள் போய் முதல்ல நான் கேட்குறேன்ல அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, போங்க இவ என்ன கேட்குறா, அண்ணன் வந்து உங்ககிட்ட பூஜைக்காக ஒரு புடவை கொடுத்துருந்தாங்களே அதை போய் எடுத்துகிட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வீரலட்சுமி அவங்க பெரியம்மா கிட்ட. உடனே என்னது சொல்லாததெல்லாம் வந்து கொடுத்தேன்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு ஏதாவது காரணமாக இருக்கும், வீரலட்சுமி அதிகாரியாச்சே கண்டுபிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருப்பான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெளியில் வந்து போகிறாங்க. முத்துப்பாண்டியும் பார்த்துட்றாங்க. சரி வீரலட்சுமி திட்டம் போட்டுட்டா இந்த மனுஷனை வந்து எப்படி கூட்டிகிட்டு வர்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் நீங்கள் போங்கன்னொன்னே அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. உடனே பெரியப்பா பெரியம்மாக்கு எங்கே இருக்குன்னு சரியாக தெரியாது, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பெரியப்பா நல்லா போய் பாருங்க பெரியப்பான்னொன்னே முத்துப்பாண்டி இருக்கிறத தெரிஞ்சிருது. அந்த இடத்துல சரிம்மா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே வந்து போகிறாங்க. அண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்கண்ணே, அவங்களுக்கு தெரியுண்ணே இது அவங்க வீடு தான், நீங்கள் புதுசாக தானே வந்திருக்கீங்க உட்காருங்கன்னொன்னே டக்கு டக்குன்னு அடுத்த வாட்டி அவங்க முத்துப்பாண்டியும் இன்னும் 2-3 பேரும் வந்துடுறாங்க. மாட்டினீங்களாடா அப்படின்னு சொல்லி அவங்கள டிஷும் டிஷும் பண்ணி பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல உடனே கடுப்பாயிட்டாங்க. எங்களுக்கு இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, நீ யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு தாண்டா வந்திருக்கன்னொன்னே அவங்க கிட்டே இருக்கிற மஞ்சள் பையன் வந்து வாங்குறாங்க. வாங்கி பார்த்தா அங்கே என்னென்ன இருக்குமோ அது எல்லாம் அப்படியே வந்து இருக்குது. சார் நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாம் இங்கே இருக்குது, அதுக்காக தானே வந்தோம், ஏண்டா நீங்களாம் இப்படியாடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பெரியப்பா பெரியம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி கேட்குறாங்க. நான் யார் தெரியுமா, நானும் முத்துப்பாண்டி போல் ஒரு அதிகாரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரலட்சுமியோட திட்டம்படி தான் இங்கே எல்லாமே வந்து நடந்துச்சு. என்ன நீ வந்ததுப்ப அடையாளமே பார்க்கல, சந்தேகமே படாத அளவு நடந்துக்கிட்டேயே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படி தான் நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. எப்படியோ வீரலட்சுமி உங்கள் அக்காவை என்னால் சமாதானம் பண்ணவே முடியல, ஏன்னா அவள் நொடிக்கு நொடி கேட்டுக்கிட்டே இருந்தா. உன்னோட உதவினால தான் இந்த விஷயம் நான் சாதிச்சிட்டேன். எல்லாம் உன்னோட புண்ணியம்தான். இல்லாட்டி எசக்கியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரியா இதில் நீங்கள் வாங்கி கொடுத்த விஷயத்தை பாருங்கன்னொன்னே எசக்கி வாங்கினதை அப்படியே ஆசையாக வந்து எடுத்து பார்க்குறாங்க. இதுதான் என்னோடய மனைவி வந்து எனக்காக வாங்கினது. இன்னொன்று நம்ம இடத்துல என்னென்ன இதெல்லாம் வந்து காணாமல் போயிருக்கு, அதோட இது மேட்ச் ஆகுதுன்னா அவங்களுக்கு ஃபோன் அடித்து எல்லாருக்கும் ஃபோன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சண்முகத்தோட நண்பன்கிட்ட எல்லா பொறுப்பையும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம முத்துப்பாண்டி, சார்வால் நீங்கள் எங்கே போகிறீங்க? நான் முதல்ல மேடமை போய் பார்க்க போனோம். மேடமை பார்க்க போய் நான் இது எல்லாத்தையும் வந்து கொடுத்தாதான் ரொம்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி, போங்க மாமா, நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், அந்த ஃபைலெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி வீரலட்சுமி சூப்பராக வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளுக்காக ஃபோன் அடித்து இது மாதிரி கண்டுபிடிச்சிருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே, இது எல்லாம் உங்களோட தானே? ஆமாம்மா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ பொறுப்பாக வந்து கண்டுபிடிப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. விடுங்க விடுங்க, இதெல்லாம் என்னோட கடமை தான். இது எல்லாத்துக்கும் காரணம் வீரலட்சுமி தானே. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னோன்னே நன்றி சொல்கிறாங்க.